வணக்கம். நான் வந்து ரொம்ப சஃபர் ஆனேன். உடல் ரீதியாக ரொம்ப வீக் ஆகி எனக்கு நிறைய ஆப்ரேஷன் உடம்புல பண்ணியிருக்கனால நான் நார்மலாகவே இல்லாத, யார்கிட்டையும் நின்று பேச முடியாது, கொஞ்ச நேரம் நிற்க முடியாது, கிச்சனில் 10 நிமிஷம் நிற்க முடியாது, சர்வெண்ட் வச்சு தான் வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன். அப்படி இருக்கும்போது ஒருத்தங்க எனக்கு இதை 95 இன்ட்ரடியூஸ் பண்ணி கொஞ்ச நாள் குடித்தேன், நல்ல வித்தியாசம் தெரிஞ்சுது. அப்புறம் அப்படியே நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ திரும்பவும் ரொம்ப ஓவர் ப்ளீட் ஆகி யூட்ரஸ் ரிமூவ் பண்ணி, ஸோ உடம்புல இருக்க பிளட்டெல்லாம் போய் ரொம்ப பேசக்கூட முடியாத அளவுக்கு ரொம்ப நான் வந்து சஃபர் ஆனப்போ திரும்ப எனக்கு இதோட ஞாபகம் வந்து ஒரு ஃப்ரெண்டு மூலமாக சொல்லி திரும்பவும் இப்போ வாங்கி 2 டப்பா தான் குடிச்சிருக்கேன். நான் பழையபடி நல்லாவே ரெக்கவர் ஆகிட்டு வரேன். திரும்ப நான் நார்மலாக இப்போ நடக்கிறேன். என் வீட்டு முத்தத்தை கூட என்னால் இப்போ பெருக்க முடியுது. முந்தி நான் ஒன்றுமே செய்ய மாட்டேன், வெளியே வரமாட்டேன். ஏன்னா கொஞ்ச நேரம் நின்னா அப்படியே கண்ணெல்லாம் சுற்றும், அப்படியே கை கால் சோர்வாகும், டபக்குன்னு எப்போ பாருங்க பிள்ளையார் மாதிரி உட்காந்துக்கிட்டே தான் இருப்பேன். இப்போ நிறைய மாற்றங்கள் இருக்குது. தயவுசெய்து என்ன மாதிரி சஃபர் ஆகிறவங்க இதை கண்டிப்பாக நீங்கள் டாக்டர்கிட்ட போய் நம்ம அந்த டெஸ்ட் எடு இந்த டெஸ்ட் எடுன்னு சொல்லி 5000 ரூபாய்க்கு மேலே நம்மளுக்கு செலவு வச்சு அப்புறம் டாக்டர் ஃபீஸு இல்லை மாத்திரை மருந்துகள் இப்படி சாப்பிட்டு இதனால் நம்மளுக்கு சைடு எஃபெக்ட், பாடி ஹீட் ஆகுறது, நிறைய நான் உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் டேப்லெட்ஸ்னால அனுபவிச்சிருக்கேன். அதெல்லாம் இல்லாத இது நம்மளுக்கு வந்து ரொம்ப அந்த மாதிரி பாடி ஹீட் ஆகுறது, நம்மளுக்கு இதனால் சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லை. காலையில் இந்த காஃபி டீயை தயவுசெய்து விட்டுருங்க. அதை நான் அடிக்டாக இருந்தேன். இப்போ காஃபி டீயை விட்டுட்டு காலையில் எழுந்திரிச்சு நான் நல்லா ஹாட் வாட்டரில் காஃபி குடிக்கிற மாதிரியே நினச்சிக்கிட்டு நல்லா ஹாட் வாட்டரில் இந்த 95 நான் கலக்கி குடிக்கிறேன் தினமும் ரெகுலராக. என்னோடய ரொட்டீன் லைஃப்பில் இது ஒரு ரெகுலர் மார்னிங் எனக்கு நல்லாவே பூஸ்டப்பாக இருக்குது. இப்போ நான் என் மகன்கிட்ட சென்னைக்கு வாரேன் அப்படின்னு நானே சொல்கிற அளவுக்கு ரெக்கவர் ஆகிட்டேன். ஸோ தயவுசெய்து என்ன மாதிரி சஃபர் ஆகாமல் யோசிக்கவே யோசிக்காதீங்க. 3000 ஆகுதே அப்படின்னு யோசிக்காதீங்க. நாளைக்கு நமக்கு ரொம்ப ஏதாவது அனிமிக் ஆகி ஹீமோக்ளோபின் இல்லை, ஏன்னா எனக்கு ஹீமோக்ளோபின் இல்லை அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க, ரொம்ப ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குது அப்படின்னுட்டு. இதுக்கு நம்ம டேப்லெட் எடுக்கவும் இது எடுக்கவும் சோர்வை நீக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாது இருக்கிறதுக்கு இந்த 95 குடித்தா நிச்சயமாக, இது என்னோட அனுபவத்தை சொல்லுவேன், யாரும் சொல்லி கொடுத்தோம் அப்படி நான் பேசலை, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இவ்வளோ தூரம் பேச வைக்கி. தயவுசெய்து குடிங்க.
நன்றி, நன்றி மேடம், நன்றி.